கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் 40 4வது வசனம். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். தாவீது அவர்கள் இந்த வசனத்தை மிக கடவுளை சார்ந்திருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துகிறார். இந்த உலகத்திலே அகங்காரிகள், அதாவது வணங்கா கழுத்துள்ளவர்கள், கீழ்ப்படியாதவர்கள், பொய்யர்கள், மாய்மாலமானவர்கள், துன்மார்க்கர், இவர்களையெல்லாம் சார்ந்திருக்க கூடாது. கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன், கர்த்தரை நம்புகிற மனுஷன் தான் பாக்கியவான். முதலாம் சங்கீதத்திலே துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று முதல் சங்கீதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்போ என்ன தாவீது இங்க குறிப்பிடுகிற உள்நோக்கம் என்ன, மைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த உலகத்தின் மாய்மாலமான பொய்யர்களை நம்பி, அகங்காரிகளை நம்பி நீ ஏமாற்றம் அடைய வேண்டாம். கடவுளை நம்பி நீ வாழ்ந்தால் நீ நினைத்ததை சாதிக்க முடியும், நீ கேட்டதை பெற்றுக்கொள்ள முடியும், உன் விருப்பத்தை அடைய முடியும், வாஞ்சை நிறைவேற்ற முடியும். கடவுள் உன்னோடு வாழ்வார், கடவுள் உன் உள்ளத்திலே இருப்பார், உன் இல்லத்திலே இருப்பார், உன் வாழ்க்கையின் பாதைகளிலே இருப்பார் என்பதை தான் இந்த வசனம் தெளிவுபடுத்துகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் நாம் யாரை சார்ந்திருக்கிறோம்? மனிதர்களை சார்ந்து வாழாமல் கடவுளை மட்டுமே சார்ந்து வாழ்ந்தால் நமக்கு நிரந்தரமான ஆசீர்வாதம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.
நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 9.